ராகவனே ரமணா ரகுநாதா,
ராகவனே ரமணா ரகுநாதா,
ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன்
வரதா ராகவனே ரமணா ரகுநாதா.
கல்யாண பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாரே.
மண்மேலே
கல்யாண பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாரே.
மண்மேலே
ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா, ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா ஆனந்த
அன்பை தாம் ராகவனே ரமணா ரகுநாதா.
நாகேசன் உடை நெஞ்சில் பறித்தாரே, சங்கீத மலர் கொண்டு
துதித்தாரே
நாகேசன் உடை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. வைதகிநாத வடமலர் வாசா, வைதகிநாத வடமலர் வாச ஆனந்த உன் அன்பை.
ராகவனே ரமணா ரகுநாதா. பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரதா.
இப்போதே பைரவன் உரைத்த பிரகாரமே இப்போதே மூர்த்திகளை சந்திக்க வேண்டும். அதிலே முதல் மூர்த்தியை யாரை சந்திக்க வேண்டும்? என்னுடைய தாத்தா நாராயணனை சந்திக்க வேண்டுமே. தாத்தா
மனமலதனில் மேவும் மகதேவன்
தேவனா
மனமலர் தனில் மேவும் மகதேவன். யாரோ வைகுந்தத்திலே வைகுந்த வாசன் சசி மனாரன் லட்சுமி சமேதன் நாராயண் என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்துகிறேன். என்னுடைய மனைவி லட்சுமி காண வேண்டும். இருந்தாலும் ஜெயம் ஜெயம் சுபோஜயம். இன்னும் நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிகுந்து நெல்லுக்கழகு சிறுசம்பா, நீரைக்கழகு பன்னீர், கடலுக்கழகு பார்க்கடல், பூவுக்கழகு செண்பகப்பூ, ஊருக்கழகாய் விளங்கக்கூடியது தென்மாமந்தல் கிராமஸ்தலம். இன்னும் தென்மாமந்தல் கிராமஸ்தலம் ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், கிராம நாட்டாண்மை, கிராம பிரதனம், கிராம அசேஷம், கிராம முன்சீப், கிராம காவல், கிராம ஏட், இளைஞர், விழா குழுவினர் அனைவரும் சேர்ந்து எங்கள் கலைமன்றத்தை பாராட்டி அவருடைய கருத்தினால் கொண்டாடப்பட்ட சொன்ன அறிக்கை சுபோஜயம். என்னுடைய மனைவி லட்சுமியை காண வேண்டும். லட்சுமி
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ என் தேவி, வைதேகி காத்திருந்தாலோ என் தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ
என் தேவி வைதேகி காத்திருந்தாலோ.
மைவிட்ட கண்ணோடு மான் விளையாட மாதவி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ,
மையிட்ட கண்ணோடு வைதேகி காத்திருந்தாளோ.
மைவிட்ட கண்ணோடு மான் விளையாட ஆந்தத்தில் காத்திருந்தாலோ, அங்கே தேவர்கள் யாவரும் திருமண மேடையில், தேவர்கள் யாவரும் திருமண மேடையில் அமைப்பதை பார்த்திருந்தாரோ, அங்கே வைதேகி காத்திருந்தாலோ.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ என் தேவி வைதேகி காத்திருந்தாளோ.
திருமால் பிரம்மா சிவனென மூவரும், பெருமாள் பிரம்மா சிவனென மூவரும் ஆசத்தில் காத்திருந்தாலும் அங்கே வைதேகி காத்திருந்தாலோ.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ என் தேவி வைதேகி காத்திருந்தாளோ என் தேவி வைதேகி காத்திருந்தாளோ.
வணக்கம். வைகுந்த வாசனுக்கு மனைவியாக வாட்டப்பட்டு லட்சுமி என்ற பெயர் பெற்று வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என் கணவரை பார்க்க வேண்டும்.
லட்சுமி, லட்சுமி, இருந்தாலும் 32 லட்சம் முடிஞ்சவளாக இருக்கார்.
சுவாமி, சுவாமி,
கலையன்பர்களே, இந்த நல்ல நேரத்திலே இன்னும் விஜிஆர், இன்னும் விஜிஆர் சமையல், இன்னும் சமையல் மாஸ்டர் உயர்த்திருவாளர் அன்புள்ள கொண்டவர்கள் அன்பிற்கும் அன்பிற்கும் மரியாதைக்கும் இருப்பிடமாக விளங்கக்கூடிய உயர்த்திருவாளர்கள் இன்னும் விஜிஆர் சமையல் மாஸ்டர் உரிமையாளராக விளங்கக்கூடிய ரமேஷ் இன்னும் சதீஷ் இவர்கள் இருவருமே எங்கள் மன்றத்தில் இருக்கும் இன்னும் கீழாத்துருவானரை சேர்ந்த ரகுவுக்காக 1001 பொற்காசு கொடுத்திருக்கிறார். அந்த அன்புள்ளத்திற்கு மன்றத்தின் சார்பாக நன்றி, வணக்கம். லட்சுமியே,
சுவாமி, என்னை மனமாற வாழ்த்துங்கள் சுவாமி, வாழ்த்துங்கள்.
கலைமகள் அருள் பெற்று நீ நீடூடி வாழ வேண்டும்.
அப்படியா சுவாமி?
எழுந்திரு. உன்னை பார்த்தவுடனே என் மனம் மாறிவிட்டது.
பார்த்த உடனே மாறிவிட்டதா
ஏனென்றால் எப்பொழுது பார்த்தாலும் நான் வைகுந்தத்திலே இருந்து இருந்து மனவருத்தம். இப்ப நீ நான் சற்று சுலபமாக இருக்கும்.
சுவாமி? மனைவி இருப்பதே நீங்க மறந்து விட்டீர்கள். வைகுந்தத்தில் தானே நீங்க குடியிருக்கிறீங்க.
நாராயணா எப்பொழுது பார்த்தாலும் மாணவர்கள் அனைவருமே நாராயணா கோவிந்தா கோபாலா கண்ணாமணி வண்ணா மாதவா யாதவா என்று என்னையே கூறுகிறார்கள். அவர்களை பார்த்த பிறகு
ஆம் சுவாமி, ஒரு நாள் தவிராமல், ஒரு நேரம் கூட தவிராமல் உங்கள் பெயரை உச்சரித்துக் கொண்டு தினம் தினம் அந்த வைகுந்தத்தில் கூட்டமோ கூட்டம்.
அவர்களெல்லாம் ஒதுக்கிய உன்னோடு நான் உல்லாசமாக இருக்க போகிறேன்.
அப்படியா? என்ன சுவாமி சொல்றீங்க?
உண்மைதான் கண்ணி.
சுவாமி,
லட்சுமி, அங்கமெல்லாம் தங்கம் என்று பாடட்டுமா அழகையெல்லாம் ஓவியம் போல் எழுதட்டுமா?
அங்கமில்ல தங்கம் என்று பாடட்டுமா? உன்னழகை எல்லாம் ஓவியம் போல் எழுதட்டுமா?
அங்கமெல்லாம் அங்கமெல்லாம் தங்கம் என்று பாடட்டுமா? உன் அழகையெல்லாம் ஓவியம் போல்
எழுதட்டுமா?
சிரித்தால் முத்துதிரும் பேச்சினிலே உள் சிங்கார நடையுடனே முகத்தினிலே. சிரித்தால் முத்துதிரும் பேச்சினிலே உள் சிங்கார முகையழகும் முகத்தினிலே. செந்தூர பொட்டுழகும் நெற்றியிலே நாம்
அப்படியா
செந்தூர பொட்டுடனே நெற்றியிலே
சேர்ந்திடுவோம் நாம் உலகத்திலே.
அங்கமில தங்கம் என்று பாடட்டுமா? உன்னழகை எல்லாம் ஓவியம் போல் எழுதட்டுமா?
லட்சுமி, அழகாக இருக்கிறாய்.
சுவாமி?
என் மனம் உன்னையே நாடுகிறது.
அப்படியா சுவாமி? ஐயோ,
வேண்டாம் வேண்டாம் என்று நீ தனியாக செல்லுகிறாய்.
ஏன் சுவாமி அப்படி?
என்றைக்காவது ஒரு நாள் இந்த ஆண்டவனைத்தான் தேடி வருவாய்.
அப்படியா?
இந்த ஆண்டவன் அருளால் எப்பொழுதுமே உனக்கு இருக்கும்.
அப்படியா சுவாமி? அப்படியே ஆகட்டும் சுவாமி.
என்ன இது? ஏதோ வீணகானம் கேட்கிறது.
நாராயணம் நாராயணம் நாராயணம். தாத்தா கோபியர் கொஞ்சம் ரமணா, கோபால கிருஷ்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா,
கோபியர் கொஞ்சம் ரமணா, கோபாலகிருஷ்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா.
கோபியர் கொஞ்சம் ரமணா, கோபால கிருஷ்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா. மகாபாரதத்தின் கண்ணா,
மகாபாரதத்தின் கண்ணா, மாயக்கலையின் மன்னா,
மகாபாரதத்தின் கண்ணா, மாயக்கலையின் மன்னா,
மாதவ கார்மேகவண்ணா.
மதுசூதன மாயவா கார்மேக மன்னா. தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம்,
தாயின் கருணை உள்ளம், தந்தையின் அன்பு நெஞ்சம்.
தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம் கொண்டவன்.
தந்தவன் நீயே முகுந்தா, ஸ்ரீ வைகுந்தா, தந்தவன் நீயே முகுந்தா, கோபியர் கொஞ்சும் ரமணா.
தாத்தா, இந்த நாரதனை வாழ்த்துங்கள் தாத்தா.
நாரதா, கலைவாணி அருள் என்றைக்கும் உண்டு.
தாத்தா, பாட்டி, நீங்களும் என்னை வாழ்த்துங்கள் பாட்டி.
நல்ல முறையில் வாழ வேண்டும் நாரதா.
நாரதா, வந்ததின் காரணம்
தாத்தா, தாத்தா, உங்களை பார்க்க எதற்காக வந்திருக்கிறேன் தாத்தா? பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவன் இருக்கின்றார் அல்லவா, அவளுடைய மகள் பரிமளாவுக்கு பிறந்த நாள் கொண்டாட போகிறார்களா? அதற்காக உங்கள் இருவரையும் அழைத்து வர சொன்னார்கள் தாத்தா.
என்ன இது? பகலவன் கோட்டை ஆளக்கூடியவன் பைரவனுடைய மகள் அண்ணவளுக்கு சுயவர ஏற்பாடு. ஆகையால் எம்மை வரும்படி உத்தரவு.
ஆமாம் தாத்தா, ஆமா.
இவ்வளவுதானே? நீ முன்னே போ, என் மனைவியை சந்தித்து விட்டு நான் பின்னே வருகிறேன்.
ஏய், அப்படியே தாத்தா.
என்றால் அவளை பார்க்காமல் என்னால் இருக்க முடியவில்லை. என் மனமகளை நான் அடைவது. லட்சுமி, என்ன ஒரு மனவருத்தத்தோடு இருக்க என்ன காரணம்?
சுவாமி, நானா?
ஆமாம், எப்பொழுதுமே என்னோடு இருந்தாலே சிரித்த முகத்தோடு இருக்க வேண்டும்.
நான் என்ன சுவாமி மன வருத்தம் இருக்க போகிறேன்?
ஏனென்றால் உலக மக்கள் அனைவருக்கும் படியளக்கக்கூடிய ஆண்டவனா நான் கண்ணன் அல்லவா?
ஆம் சுவாமி. ஐயோ சுவாமி,
அதே போன்று இந்த நலகத்திலே உயர்த்துவாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தலைவர் பேர் என்ன? தலைவர் பேர் சொல்லியா? உயர்த்திருவாளர் அன்பிற்கும் அன்பிற்கும் மரியாதைக்கு இருப்பிடமாய் விடக்கூடிய வருடத்திற்கு ஒரு முறை இந்த சஷ்டி தின பங்குனி மாதம் சஷ்டியை முன்னிட்டு அடியர் என வரவழைத்து இந்த தாம்பூலத்தை கொடுத்து நீதான் நடிக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்ட உயர்த்திருவாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்கள் அன்பிற்கும் அன்பிற்கும் மரியாதைக்கும் இருப்பிடமாய் விடக்கூடிய ஆதிமூலமத்தகைய பெரியார் எங்கள் மன்றத்தை பாராட்டியும் இதோ இருக்கும் நடிகர் கண்மணிகளை பாராட்டியும் 1001 பொற்காசு கொடுத்திருக்கிறார். அந்த அன்புள்ளத்திற்கு மன்றத்தின் சார்பாகவும் இதோ அமர்ந்திருக்கும் விநாயகருடைய சார்பாகவும் நன்றி, வணக்கம். விஜிஆர் கேட்டரிங் சர்வீஸ் உயர்த்திருவாளர் உயர்த்திருவாளர் ரமேஷ் பெரியார் மன்றத்தை பாராட்டி இன்னும் 51,000 பொற்காசு கொடுத்திருக்கிறார். அண்ணாக்கு மன்றத்தின் சார்பாக நன்றி, வணக்கம்.
சுவாமி, பெண் என்று பாராமல் தன் மனைவியை மார்பில் சுமப்பவனே சுவாமி. பாடும் பாட்டெல்லாம் பரந்தாமனின் பாட்டு, பாடும் பாட்டெல்லாம் பரந்தாமனின் பாட்டு, நாடும் நடப்பதெல்லாம் நாரதின் விளையாட்டு, நாளும் நடப்பதெல்லாம் நாரதின் விளையாட்டு. ஏழு மலை இருக்க நமக்கென்ன மன கவலை? கால் வண்ண அகலியனில் வாழ்வு தந்தது, கை வண்ண ரூபதையின் மானம் காத்தது. கால் வண்ண அகலியனில் வாழ்வு தந்தது, கை வண்ண ரூபதையின் மானம் காத்தது. மார்வண்ண மணமகளின் மனம் கவர்ந்தது, உந்தன் மணி வண்ணம் கருணை என்னை மகிழ வைத்தது. உந்தன் மணி வண்ண
ஏழு மலை இருக்க எனக்கு என்ன மன கவலை?
லட்சுமி புறப்பட வேண்டும். பகலவன் கோட்டை, பகலவன் கோட்டையுடைய மகள் சுயவர ஏற்பாடு. என்றால் நான் ஆண்டவன் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் காட்சியளிக்க வேண்டும். புறப்படுவார்களா?
போ.